Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிம்பிளாக இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான ஹோட்டல் ஸ்டைல் மல்லி சட்னி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. தேங்காய் சேர்க்காம செய்கிற இந்த மல்லி சட்னி சீக்கிரம் கெட்டும் போகாது. அதே சமயம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் நம்ம எப்போ சாப்பிட்ற சட்னிலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு எட்டுலேருந்து பத்து வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த வரமிளகா நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வரமிளகா இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டதுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக மிளகா வறுத்த அதே எண்ணெயில் ஒரு எட்டுலேருந்து பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. இந்த பூண்டும் நல்லா தோல் சுருங்கி வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பூண்டு பாருங்கள் நல்லா தோல் சுருங்கி வதங்கி வந்திருக்கு. இதையும் நம்ம வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். அதே எண்ணெயில் ஒரு கப் அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ண மல்லி இலை சேர்த்துருக்குறாங்க. அடுத்ததான் இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ண புதினா இலையும் சேர்த்துக்கலாம். புதினா இலை சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தாங்க. நீங்கள் மல்லி இலை மட்டுமே சேர்த்து செய்யலாம். இன்றைக்கி கொஞ்சம் புதினா இலை சேர்த்து செய்யும் போது அதோட ஃப்ளேவர் வந்து இன்றைக்கி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் சேர்த்துருக்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. புதினா இலையும் மல்லி இலையும் நல்லா இந்த மாதிரி சுருங்க வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததான் அதே பேனில் ஒரு நாலு நாட்டு தக்காளி ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாங்க. நாட்டு தக்காளியே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த சட்னிக்கு புளி எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அதனால் நாட்டு தக்காளியே சேர்த்துருக்குறேன். நீங்கள் பெங்களூர் தக்காளி சேர்த்துனீங்கன்னா கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அந்த புளிப்பு சுவையோட சட்னி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க, அதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் புளி சேர்த்து செய்கிற மாதிரி இருந்தால் நாட்டு தக்காளியோட அளவை குறைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலையாக வதங்கி வந்திருக்கு. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. தக்காளியோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க, அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வர மிளகாயும் பூண்டையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொர கொரன்னு அடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கணும். அடுத்ததான் இது கூட நம்ம வதக்கி ஆற வச்சுருந்த கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நம்ம ஏற்கனவே வதக்கி ஆற வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். நீங்கள் புளி சேர்க்குற மாதிரி இருந்தால் இந்த டைமில் கொஞ்சம் அளவாக புளி சேர்த்து கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புளி சேர்க்கும் போது நீங்கள் அந்த உங்கள் தக்காளியோட புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. கடைசியாக இது கூட இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க, தக்காளியிலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். நான் காமிச்சிருக்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க.
தாளிப்புக்கு ஸ்டவ்வில் ஒரு கரண்டி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வரமிளகா ரெண்டாக கீரி கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தாளிப்பு சட்னியில் சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான மல்லி சட்னி ரெடி. இது இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான மல்லி சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.